அனைவரையும் வணங்குகின்றேன். மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவாசகத்திலிருந்து வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கோத்தும்பி என்ற பிரிவில் என்ற பதிகத்தில் இருக்கின்ற ஒரு பாடலை நாம் எடுத்து அதில் பரவி இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை பேசுவோம், சிந்திப்போம். வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில். வைத்த நிதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தகத் தேவர்க்கு சென்றூதாய் கோத்தும்பி. இது பாடல். மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்லுகிறார்? வைத்த நிதி, திரட்டிய பணம், திரட்டிய செல்வம், வைத்த நிதி, பெண்டிர், குடும்பத்திலே இருக்கின்ற பெண்கள், பெண்டிர், மக்கள், நம்முடைய குழந்தைகள், மகன் மகள், குலம், நான் உயர்ந்த குலத்திலே பிறந்தவன், உயர்குலம், கல்வி இவ்வளவு படித்திருக்கிறேன், அப்படி சொல்பவனெல்லாம் பித்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சித்தம் தெளியாது இருக்கிறான். வாழ்வியல் நெறி. அப்ப சித்தம் தெளிதல் என்றால் என்ன? இவையெல்லாம் நிரந்தரம் அல்ல. வைத்த நிதி நம்மோடு வருவது அல்ல. செல்வங்கள் எல்லாம் நம்மோடு வருவன அல்ல. நம்மோடு பிறந்தவர்களெல்லாம், வாழ்ந்தவர்களெல்லாம், நம்முடைய சந்ததிகள் எல்லாம் நம்மோடு வருபவர்கள் அல்ல.
குலம் கல்வி எல்லாம் நம்மோடு வருவன அல்ல. ஏன் என்று சொன்னால், இந்த சித்த விகார கலக்கம் ஒன்று இருக்கிறது. பிறப்பொடு இறப்பு இறைவன் வைத்திருக்கிறான். இறக்கின்ற பொழுது இவையெல்லாம் பின்தொடராதே. சித்த விகார கலக்கத்தை தெளிவித்த வித்தகத்தேவன், வித்தக இறைவன் சிவபெருமான். சித்த விகார கலக்கம் என்றால் என்ன? நிரந்தரம் எது? நம்மோடு வருவது எது? நம்முடைய காலம் முடிந்த பின்னும், நம்முடைய வாழ்நாள் முடிந்த பின்னும் நம்மோடு கூட வருவது எது? அதை தெரிந்து கொண்டால் சித்த விகார கலக்கம் நீங்கிவிடும், தெளிவு பிறக்கும். இதிலிருந்து எடுத்துக்கொள்ளுகின்ற வாழ்வியல் நெறி என்று சொன்னால், இந்த பொருள் சம்பாதித்த பொருள் சம்பாதித்த செல்வம், நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம்முடைய சந்ததியினர், நம்முடைய குலம் கல்வி நம் வாழ்நாள் முடிந்த பிறகு நம்மோடு பின்தொடராதே, நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு செல்ல வேண்டுமே. எது பின்தொடரும், எது நம்மோடு வரும்? அந்த வாழ்வியல் நெறிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ளுகிற பொழுது வாழ்வு சிறக்கும், சித்த விகார தெளிவு நமக்கு கிடைக்கும். இந்த பித்த உலகத்திலிருந்து விடுதலை பெறலாம். எப்படி? இதற்கு நாம் பட்டினத்தாரை துணையாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டினத்தார் மிக அருமையாக தெரிவித்திருக்கிறார். அத்தமும் வாழ்வும் அகத்துமட்டே. அத்தம் என்று சொன்னால் செல்வம், அத்தம் செல்வம். அத்தமும் வாழ்வும் அகத்துமட்டே. நாம் சம்பாதித்த செல்வங்களெல்லாம் நாம் போகிற பொழுது நம்முடைய வீட்டிலே விட்டு விட்டு செல்ல வேண்டும், அகத்திலே விட்டு விட்டு செல்ல வேண்டும். விழி அம்பு ஒழுகமெத்திய மாதரும் வீதி மட்டே. நம்மோடு துணைவியார் விழியம்பு ஒழுக, கண்ணீர் ஒழுக அழுவார்கள். அவர்கள் எதுவரை வருவார்கள்? வீதி வரை வருவார்கள். நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் வீட்டோடு நின்றுவிடும். நம்முடைய நமக்கு துணையாக இருந்தவர் துணையார் துணைவியார் வீதியோடு நின்று விடுவார். விம்மி விம்மி இரு கை தளம் மேல் வைத்து அழும் மைந்தரும்.
நம்முடைய மைந்தர்கள் விம்மி விம்மி இரு கை தளம் வைத்து அழுபவர்கள், இரண்டு கைகளையும் தலைமேல் வைத்து போய்விட்டீர்களே, வாழ்வு உங்களுக்கு முடிந்து விட்டதே, அப்படி அழுபவர்கள் சுடுகாடு மட்டே, அவர்கள் சுடுகாடு வரை வருவார்கள். பட்டினத்தாருடைய பாடல். நம்முடைய செல்வம் நம்முடைய வீட்டோடு நின்றுவிடும். நம்முடைய எப்ப அவருடைய துணைவியார் வீதியோடு நின்று விடுவார். அவருடைய மைந்தன் மைந்தர்கள் சுடுகாடு வரை வருவார்கள். இவர்கள் இதோடு நின்று விடுவார்கள். இவர்களெல்லாம் வரமாட்டார்கள், கூட வரமாட்டார்கள். அப்போ இவர்களெல்லாம் கூட வரமாட்டார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒன்று கூட வருகிறது என்று அர்த்தம். எது கூட வருகிறது? ஒருவர் இறந்த பின்பு, வாழ்நாள் முடிந்த பின்பு அவர் கூட எது வருகிறது? இதெல்லாம் வராது. வைத்த நிதி வராது, குளம் வராது, கல்வி வராது, பெண்டிர் வராது, மக்கள் வராது. அப்போ எது கூட வரும்? அப்போ இதெல்லாம் வராது. பட்டினத்தார் சொல்லுகிறார், இவர் இவர் அகத்து மட்டே, இவர் வீடு மட்டே, இவர் சுடுகாடு மட்டே. ரைட். அப்பொழுது எது கூட வரும் என்ற கேள்வி வருகிறது. இது வராது என்று சொன்னால் அப்போ ஏதோ ஒன்று வருகிறது என்று அர்த்தம். பட்டினத்தார் சொல்லுகிறார், பற்றி தொடரும், நம்மோடு வரும் இருவினை புண்ணிய பாவமுமே. நம்மோடு வருவது இருக்கிறது. செய்த புண்ணியமும் பாவமும் கூடவே நிழல் போல வரும். பாவங்கள் செய்யக்கூடாது, நாம் அதை சிந்திக்க வேண்டாம், அதை பற்றி பேச வேண்டாம். புண்ணியம், நாம் செய்த புண்ணியம் நம்மோடு வரும். இது பட்டினத்தாரின் கூற்று, மாணிக்கவாசகரின் கூற்று, நான் அடுத்து சொல்லப் போகிற திருமூலரின் கூற்று. நான் பட்டினத்தார் பாடல்கள், திருமூலர் திருமந்திரம், மாணிக்கவாசக பெருமானின் திருவாசகம் மூன்றையும் பேசுகிறோம். பட்டினத்தார் பாடலிலே பற்றி தொடரும். என்ன தொடரும்? இவர் நம்முடைய செல்வம், நம்முடைய சொத்துக்கள் வீட்டோடு அகத்தோடு நின்றுவிடும், வெளியே கூட வராது. துணைவியார் வீடு வரை வருவார்கள். வீதி மட்டு விம்மி விம்மி இரு கை தளம் மேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே.
நாம் செய்த புண்ணியம் நம்மோடு வந்து கொண்டிருக்கும், நம்மோடே இருக்கும், பிறருக்கு வழித்துணையாக இருக்கும். புண்ணியங்கள் செய்ய வேண்டும். புண்ணியம் என்றால் என்ன? இந்த மனிதன் வாழ வேண்டும் என்று இந்த வையத்திலே வாழ்பவர்கள் எல்லாம் நினைக்க வேண்டும். அப்படி என்றால் அவர் புண்ணியம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். இவர் வாழ வேண்டும், நிறைய நாள், நிறைய ஆண்டுகள், பல்லாண்டுகள் இந்த மனிதன் வாழ வேண்டும். இவன் புண்ணியம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படி என்றால் என்னவென்று அர்த்தம்? பிறர் வாழ்வதற்கு இவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், பிறர்க்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பிறர்க்காக வாழ்தல் புண்ணியம், பிறர் கண்ணீர் துடைத்தல் புண்ணியம், பிறர் துன்பத்தை துடைத்தல் புண்ணியம். இவன் வாழ வேண்டும் என்று ஊரார் இறைவனை வணங்க வேண்டும். அந்த புண்ணியம் வாழ்கின்ற நாளும் தொடரும், வாழ்வு முடிந்த பின்பும் தொடரும். அதுதான் புண்ணியம் என்று அர்த்தம். புண்ணியம் என்பதற்கு அர்த்தம், நாம் செய்த புண்ணியம் எது என்பதற்கு அர்த்தம், இவர் வாழ வேண்டும், இவன் வாழ வேண்டும், இந்த மனிதன் நெடுநாள் வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஊரார் ஆண்டவனிடம் வணங்க வேண்டும், மனமுருக தொழ வேண்டும். இவர் வாழ வேண்டும் என்று அவர்களெல்லாம் நினைக்க வேண்டும். அவர் பிறர்க்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அது அவரோடு பின்தொடரும். இப்படி பல பெரியோர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதில் வாழ்வியல் நெறி நாம் எதனை எடுத்துக்கொள்கிறோம்? நாம் வாழ்கின்ற பொழுது பிறருக்காக வாழ்தலை வாழ்வியல் நெறியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நமக்கு வாழ்கின்ற பொழுதும் பயன் தரும், வாழ்ந்து முடிந்த பின்பும் நம்மோடு பின்தொடருவது நாம் செய்த புண்ணியம் மட்டுமே, வேறு எதுவும் பின்தொடராது. வைத்த நிதி தொடராது, பெண்டிர் தொடராது, மக்கள் தொடராது, குலம் கல்வி தொடராது, அத்தமும் வாழ்வும் தொடராது. வாழ்வியல் நெறியை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். தற்பொழுது திருமூலரின் பாடலை நாம் சிந்திப்போம். பண்டம் பெய் கூரை, இந்த உடம்பு ஒரு கூரை, பண்டம் பெய் கூரை பழகி விழுந்த கால், வாழ்ந்து முடிந்த பிறகு பண்டம் பெய் கூரை, உடம்பு பழகி விழுந்த கால், வாழ்ந்து முடிந்த பிறகு உண்ட அப்பெண்டிரும் மக்களும், உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செலார்.
இவங்கெல்லாம் போக மாட்டாங்க, பின்னே வரமாட்டாங்க. பட்டினத்தார் சொன்னார் அல்லவா, யார் இவர் அகத்து மட்டே, இவர் வீடு மட்டே, இவர் சுடுகாடு மட்டே. அப்படி பண்டம் பெய் கூரை பழகி விழுந்த கால் உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செலார். பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. எது வரும்? வாழ்வியல் நெறி. திருமூலர் மிக அருமையாக குறிப்பிடுகின்றார். கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது அவருடைய ஒழுக்கம், அவருடைய புண்ணிய செயல்கள், பிறருக்காக வாழ வேண்டும் என்று அவர் இருந்த தவம், அவர் கொண்ட விரதம், ஞானம், அறிவார்ந்த பெரியோர், அவரால் படைக்கப்பட்ட படைப்புகள் எத்தனை, அந்த படைப்புகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மாணிக்கவாசக பெருமான் படைத்து தந்த திருவாசகம், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. ஞானம். பன்னிரு திருமுறைகள் உலகம் முழுதும் பரவி இருக்கின்றது. அந்த பெரியோர்களது ஞானம். திருமூலர் சொல்லுகிறார், கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது இது அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. இது அல்லாது மற்ற எதுவும் அவரோட போவாது. இந்த கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே, அவரோடு நடந்து செல்லாது, அவரோடு நிழலாக அண்டி அவரோடு செல்லாது. அப்போ கொண்ட விரதம் கொண்ட ஞானம் அவரோடு செல்லும். எது செல்லாது? உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செலார். கொண்ட விரதமும் ஞானமும் பின் செல்லும். மண்டி அவரோடு அண்டி நின்று அவர் கூடவே செல்லும். இந்த சமுதாயத்திற்கு நாம் செய்கின்ற நன்மைகள், மனித நேயத்தோடு வாழ்தல், நல் ஒழுக்க சிந்தனைகளோடு வாழ்தல், நல்ல சிந்தனை, நல்ல செயல், நல்ல ஞானம், பிறர்க்கென வாழ்கின்ற குணமும் தன்மையும் தான் நம் பின் செல்லும், நம்மோடு இருக்கும். வாழ்கின்ற பொழுதும் நம்மோடு இருக்கும், வாழ்நாள் முழுதும் இருக்கும். வாழ்கின்ற நாட்கள் முடிந்தாலும் வாழ்கின்ற மக்கள் எண்ணத்திலே எந்நாளும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்.
பிறர்க்கென வாழ்ந்தவர்கள் அவர்களுடைய வாழ்நாள் முடிந்த பின்பு கூட வாழ்கின்ற மக்களின் எண்ணங்களிலே நெஞ்சத்திலே எந்நாளும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் கூட வருவது, கூட வருகின்ற புண்ணியம். இந்த புண்ணியத்தை அனைவரும் பெற வேண்டும். இதுதான் நாம் திருவாசகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுகின்ற வாழ்வியல் நெறி. திருமூலரும் இதையே தெளிவுபடுத்துகிறார், பட்டினத்தடிகளும் இதையே தெளிவுபடுத்துகிறார், மாணிக்கவாசக பெருமானும் இதையே தெளிவுபடுத்துகிறார். இந்த தெளிவுதான் சித்த விகார கலக்கம் தெளிவித்தல் என்று திருவாசகம் சொல்லுகிறது. அன்பர்களே, என் நல்வினைகளை செய்தால் அது நம்மோடு என்றும் கூட வரும் என்கிற வாழ்வியல் நெறிகளை நாம் எந்நாளும் கடைபிடித்து மாணிக்கவாசக பெருமானின் திருவாசகத்தை எந்நாளும் படித்து சிவபெருமானின் திருவருளை அருட்பேராற்றலை நாம் பெற வேண்டும். தொடர்ந்து படிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நாம் அனைவரும் சிவபெருமானின் அருளாற்றலை அருள் ஆற்றலை பெறுவோம் என்று சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.